ரைட், இன்றைக்கு நாங்கள் N A O H உடனான தாக்கத்துக்கு ரைட், N A O H உடனான தாக்கம். இந்த N A O H வந்து ஒன்பது இடங்களில் தாக்கம் அடையும். சரியா? N A O H வந்து ஒன்பது இடங்களில் தாக்கம் அடையும். அது எப்படிப்பட்ட இடங்கள்னு நாங்கள் பார்த்துட்டு வருவோம். ரைட், முதலாவது N A O H வந்து ஒரு கார்பாக்சிலிக் அமிலத்தோட தாக்கம் அடையும். ஒரு கார்பாக்சிலிக் அமிலத்தோட தாக்கம் அடையும். ரெண்டாவது இந்த N A O H வந்து அமில குளோரைட்டோட தாக்கம் அடையும். அமில குளோரைட்டோட தாக்கம் அடையும். சரியா? மூணாவது இப்படியான ஒரு சேவையோட தாக்கம் அடையும். அதாவது கார்பாக்சிலிக் அமில பெருதி பொண்ணோட தாக்கம் அடைய போகுது. சரியா? நாலாவது அமைட்டோட தாக்கமடைய போகுது. அமைட்டோட தாக்கமடைய போகுது. சரியா? ரைட். அஞ்சாவது அஞ்சாவது ஒரு ஃபீனோலோட தாக்கமடைய போகுது. ஃபீனோலோட தாக்கமடைய போகுது. ஆறாவதாக ஆறாவதாக ஒரு எசுத்தரோட தாக்கமடைய போகுது. எசுத்தரோட தாக்கமடைய போகுது. சரியா? ரைட். ஏழாவதாக ஒரு அட்கைல் ஏலைட்டோட தாக்கமடைய போகுது. அட்கைல் ஏலைட்டோட தாக்கமடைய போகுது. எட்டாவதாக ஒரு அல்டிஹைட்டோட தாக்கமடையும். ஒன்பதாவதாக கீட்டோனோட தாக்கமடையும். கீட்டோனோட தாக்கமடையும். சரியா? பாருங்க, N A O H முதலாவது ஒரு கார்பாக்சிலிக் அமிலம், ரெண்டாவது ஒரு அமில ஏலைட் அதாவது ஒரு அமில குளோரைட், மூணாவது கார்பாக்சிலிக் அமில பெருதி ஒன்னோட, நாலாவது அமைட் அல்லது ஏமைட்னு சொல்லுவாங்க அதோட தாக்கமடைய போகுது, அஞ்சாவது ஃபீனோலோட, ஆறாவது ஒரு எசுத்தரோட தாக்கமடைய போகுது, ஏழாவது அட்கைல் ஏலை, எட்டாவது ஆல்டிஹைட், ஒன்பதாவது கீட்டோன். சரியா? இதுதான் எங்களோட N A O H தாக்கம் அடைகிற இடங்கள். ரைட், பாருங்க, ஒரு கார்பாக்சிலிக் அமிலத்துக்கும் N A O H-க்கும் தாக்கம் அடைஞ்சா எப்படி விளைவு வரும் அப்படின்னு நாங்கள் பார்க்க போறோம். சரியா? ரைட். ஒரு கார்பாக்சிலிக் அமிலத்துக்கு நான் உதாரணத்துக்கு இதே கார்பாக்சிலிக் அமிலத்தை எடுக்கிறேன். R C double bond O ஓஹெச்னு சொல்ற ஒரு கார்பாக்சிலிக் அமிலம் இருக்குது. இது வந்து N A O H ஓட தாக்கமடைய போகுது. தாக்கமடைஞ்சா எப்படி விளைவு வருதுன்னு நாங்கள் பார்ப்போம். ரைட். எங்களுக்கு தெரியும் கார்பாக்சிலிக் அமிலம் சோடியத்தோட எப்படி தாக்கம் அடிக்குதோ அதே மாதிரி தான் இந்த N A O H உடைய தாக்கம் அடைய போகுது. C double bond O O minus Na plus விளைவு வரப்போகுது. சரியா? R C double bond O O minus வந்து Na plus வரப்போகுது. சரியா? இதை வந்து நான் N A O H எடுத்துக்குவேன்.
சரியா? Right. R C double bond O minus Na plus. பக்க விளை பொருளாக H two O வரப்போகுது. சரியா? ரைட். ஒரு கார்பாக்சிலிக் அமிலம் N A O H தாக்கம் அடைஞ்சா ஒரு கார்பாக்சிலிக் அமில பெறுதி, அதாவது சோடியம் பிரதியிடப்பட்ட கார்பாக்சிலிக் அமில பெறுதி, அதோட ஒரு நீர் வரப்போகுது. சரியா? ரைட். இன்னொரு உதாரணம் பார்ப்போம். C H three C double bond O H. இந்த கார்பாக்சிலிக் அமிலம் ரெண்டு கார்பனுடைய கார்பாக்சிலிக் அமிலம், அது என்ன சொல்லுவோம்? ரெண்டு கார்பன் இருந்தால் எத்தனோயிக் அமிலம், எத்தனோயிக் ஆசிட். சரியா? இந்த பேர்லாம் எங்களுக்கு தேவையில்லை. இது ரெண்டு கார்பனுடைய கார்பாக்சிலிக் அமிலம். அது வந்து N A O H ஓட தாக்கம் அடைஞ்சா எப்படி வெளியே வரும்? சரியா? C H three C H two C double bond O minus Na plus ஒரு பிரதான விளைவு வர பக்க விளை பொருளாக H two O வரும். சரியா? இதுதான் எங்கட கார்பாக்சிலிக் அமிலத்தோட N A O H தாக்கம். அமில ஏலைட்டுக்கும் N A O Hக்கும் தாக்கம் அடைஞ்சா எப்படி விளைவு வரும்னு நாங்கள் பார்க்க போகிறோம். சரியா? ரைட். ஒரு அமில ஏலைட், அதாவது இங்க தந்துகிறது ஒரு அமில குளோரைட், இது N A O H ஓட தாக்கம் அடைஞ்சா எப்படி விளைவு வரும்டா, கார்பாக்சிலிக் அமிலம் எப்படி தாக்கம் அடைஞ்சதோ அதே மாதிரி ஒரு விளைவு வரப்போகுது. O minus Na plus. இப்படி ஒரு விளைவு வர இப்படி ஒரு விளைவு வர பக்க விளை பொருளாக பக்க விளை பொருளாக H two O வரப்போகுது. சரியா? எல்லாமே அதே விஷயம்தான். கார்பாக்சிலிக் அமிலம் N A O H ஓட எப்படி தாக்கம் அடைஞ்சதோ அதே போல தான் இந்த அமில குளோரைட்டும் தாக்கம் அடைஞ்சி இப்படிப்பட்ட ஒரு விளைபொருள் வரப்போகுது. இது பிரதான விளைபொருள், இது பக்க விளைபொருள். இது சரியா? ஒரு உதாரணம் மூலமா அதை நாங்கள் பார்ப்போம். C H three C O C L ஒரு ரெண்டு கார்பனை உடைய ஒரு அமில குளோரைட் தந்திக்கிறாங்க. அது N A O H ஓட தாக்கம் அடையுது. தாக்கம் அடைஞ்சா எப்படி விளைவு வரும்? எப்படி விளைவு வரும்? C H three C O O minus Na plus plus H two O. இப்படிதான். சரி, இதை நான் சேர்த்து எழுதிக்கிறதுக்கு இப்படியும் எழுதலாம். C H three C double bond O minus Na plus. சரியா? இதுதான் அமில குளோரைட்டுக்கும் N A O Hக்கும் இடையிலான தாக்கம். அடுத்ததா ஒரு ஃபீனோலுக்கும் N A O Hக்கும் எப்படி தாக்கம் நடக்குதுன்னு பார்ப்போம். ஒரு ஃபீனோல் தந்திக்கிறாங்க பாருங்க. ஒரு ஃபீனோல் தந்திக்கிறாங்க. இந்த ஃபீனோலுக்கும் N A O H-க்கும் N A O H-க்கும் எப்படி தாக்கம் நடக்கும்? கார்பாக்சிலிக் அமிலம் எப்படி தாக்கம் நடந்ததோ அதே மாதிரி ஒரு தாக்கம் தான் நடக்கும் போது இந்த O H தொகுதி எப்படி மாறிடுது? O minus Na plus மாறிடுது தானே, அதே மாதிரி தான் இந்த ஃபீனோல்லையும் நடக்க போகுது. ஃபீனோல் எப்படி நடக்கும்? ஃபீனோல் வர O minus O minus இந்த சோடியம் வந்து இங்கே பிரதியிடப்பட போகுது. So Na plus plus H two O. இது பிரதான விளைபொருள், இது பக்க விளைபொருள். சரி, எங்களுக்கு பிரதான விளைபொருள் தெரிஞ்சா சரி. ஒரு ஃபீனோலுக்கும் சோடியம் ஹைட்ரோக்சைடுக்கும் இடையிலான தாக்கத்தில் Na plus பிரதியிடப்பட்ட பினாக்சைடு அயன் வரப்போகுது. சரியா? ஃபினோ இதை சொல்றது பினாக்சைடு அயன். இந்த பினாக்சைடு அயனோட சேர்த்து H two O வந்துக்குது. சரியா? இதுதான் ஃபீனோல் உடன் N A O H தாக்கம். இது ஓகேயா? பாருங்க, இந்த சேர்வைக்கும் N A O H-க்கும் தாக்கம் நடந்தா எப்படி விளை பொருள் வரப்போகுதுன்னு நாங்கள் பார்க்க போறோம். இந்த சேர்வைக்கும் N A O H-க்கும் இடையிலான தாக்கம். சரியா? இதுவுமே கார்பாக்சிலிக் அமிலத்துக்கு எப்படி தாக்கம் நடந்து ஒரு விளைபொருள் வந்ததோ அதே மாதிரி ஒரு விளைபொருள் தான் இங்க வரப்போகுது. ஆனா பக்க விளைபொருள்ல ஒரு மாற்றம் வரப்போகுது. சரியா? இது விளங்குச்சுதா? ரைட். இது எப்படி வரும் பாருங்க. கார்பாக்சிலிக் அமிலத்துக்கு எப்படி வந்துச்சு? R C double bond O minus தான் வந்தது. O மைனஸ்க்கு பதிலாக இங்க ஹைட்ரஜனுக்கு பதிலாக H plus sorry Na plus பிரதியிடப்பட்டது. சரியா? இதோட சேர்த்து இங்க வர பக்க விளை பொருளாக N H two ஈக்கும் சாரி N H three ஈக்கும் N H three ஈக்கும். அதாவது ஒரு அமோனியாவும் இங்க பக்க விளை பொருளாக வருது. இதோட சேர்த்து நாங்க நீரையும் சொல்லுவோம், நீரையும் சொல்லுவோம். சரியா? கார்பாக்சிலிக் அமிலத்துல எப்படி நடந்ததோ அதே மாதிரி தாக்கம் தான் இதுல நடக்க போகுது. இதுல N H four plus காணப்படுறதுனால N H three தொகுதி ஒன்று N H three ஒன்று எக்ஸ்ட்ரா வருது. சரியா? இதை தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் இந்த தொகுதிக்கும் N A O H-க்கும் இடையிலான தாக்கம். சரியா? இது பெரும்பாலும் நாங்கள் யூஸ் பண்றது இல்லை, இப்படி நடக்கும்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ரைட், பாருங்க, ஒரு அமைட்டுக்கும் N A O H-க்கும் இடையிலான தாக்கம். சரியா? இந்த அமைட்ட தாக்கம் எங்களுக்கு கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். மாற்றீடுகள்ல மிகவும் யூஸ் ஆகிற ஒரு தாக்கம். சரியா? ரைட். ஒரு அமைட் எடுப்போம், ஒரு அமைட் எடுப்போம். R C double bond O N H two, அதாவது பொது ஃபார்மட்ல உள்ள ஒரு அமைட்டை எடுத்துக்கிறோம். இந்த அமைட்டுக்கு N A O H ஓட தாக்கம் அடைஞ்சா எப்படி வரப்போகுது? சரியா? பாருங்க, N A O H ஓட தாக்கம் அடைஞ்சா எப்படி வரும்னா R C double bond O O minus Na plus. இது எங்க பார்த்த ஃபார்மேட்? இது கார்பாக்சிலிக் அமிலத்துல எப்படி வந்ததோ அதே மாதிரியான ஒரு ஃபார்மேட் தான் இங்கே வந்திருக்குது. சரியா? ரைட். ஆனா இதுல பக்க விளை பொருளாக N H three வருது, அதோட சேர்த்து H two O வருது. சரியா? இதுதான் அமைட்ல நடக்கிற தாக்கம். சரியா? உதாரணத்துக்கு ஒரு அமைட் இன்னொரு அமைட்ல எப்படி தாக்கம் நடக்கும்னு பார்ப்போம். C H three C double bond O N H H. இதை நான் பிரிச்சு காட்டிக்கிறேன். சரியா? இதுவும் ஒரு அமைட் தான். இந்த பிணைப்பை நாங்கள் சொல்லுவோம், இந்த பிணைப்பை நாங்கள் சொல்லுவோம் பெப்டைட் பிணைப்பு, பெப்டைட் பிணைப்பு. சரியா? இதுதான் அமைட்னு சொல்றது. இந்த அமைட்டுக்கும் N A O H-க்கும் தாக்கம் எப்படி விளைவு வரப்போகுது? இந்த Na தானே, இதுல O minus Na plus வர இது வந்து N H three மாறப்போகுது. சரியா? இது வந்து N H three மாறப்போகுது. ரைட், பாவம் எப்படி வெளியே வருது? C H three C double bond O O minus Na plus plus N H three plus H two O. இதுதான் ஒரு அமைட்டில் எப்படி தாக்கம் நடக்கும். இது விளங்குச்சுதா? ரைட். இன்னொரு உதாரணம் ஒன்று பார்த்துட்டு போவோம். C H three C double bond O N H phenyl தொகுதி ஒன்று வந்து. சரியா? இதுக்கும் N A O H-க்கும் தாக்கம் அடைஞ்சா எப்படி வரப்போகுது? சரியா? நாங்கள் என்ன செஞ்சோம்? இந்த பிணைப்பு முதல்ல உடைய போகுது, இந்த பிணைப்பு உடைய போகுது. இது என்ன பிணைப்பு? இதை நாங்கள் சொல்லுவோம் பெப்டைட் பிணைப்புன்னு மேலே சொல்லி காட்டுகிறோம். இந்த பிணைப்பு உடைக்கப்பட்டு இந்த பிணைப்பு உடைக்கப்பட்டு C H three C double bond O O minus O minus Na plus வரப்போகுது. அதோட சேர்த்து இந்த பென்சீன் தொகுதியோட வந்த N H இருக்குது, இந்த பென்சீன் தொகுதியோட வந்த N H இருக்குது. இதோட சேர்த்து ஒரு ஹைட்ரஜன் இங்கே சேரப்போகுது. சரியா? Plus H two O. இப்போ இது ஒரு கார்பாக்சிலிக் அமில பெறுதி, சோடியம் வந்து ஒரு கார்பாக்சிலிக் அமில பெறுதி, இது ஒரு எனிலீன். இதான் நாங்கள் சொல்லுவோம் எனிலீன். சரியா? இதுதான் அமைட்டுக்கும் N A O H-க்கும் இடையிலான தாக்கம். ஒரு எசுத்தருக்கும் N A O H-க்கும் எப்படி தாக்கம் நடக்குது? சரியா? ஒரு எசுத்தருக்கும் N A O H-க்கும் எப்படி தாக்கம் நடக்கும்னா, இந்த பிணைப்பு முதல்ல உடைஞ்சி இங்க ஒரு கார்பாக்சிலிக் அமில பெறுதி ஒன்று உருவாகும், இங்க ஒரு ஆல்கஹால் உருவாகும். சரியா? முதல்ல பாருங்க, இது எப்படி நடக்க போகுதுன்னா, முதல்ல இந்த இதுக்கு தானே, இது வந்து இந்த பிணைப்பு உடைய போகுது. இந்த பிணைப்பு உடைஞ்சி ஆர்சி டபுள் பொண்டோ ஓஹெச்னு வர பிளஸ் ஆர் டேஸ் ஓஹெச். இது ஒரு கார்பாக்சிலிக் அமிலமா வந்துட்டு இது ஒரு ஆல்கஹாலா வந்துட்டு. சரியா? இப்ப கார்பாக்சிலிக் அமிலத்துக்கும் N A O H-க்கும் தாக்கம் எங்குதா? தாக்கம் எங்குது. தாக்கம் அடைஞ்சா எப்படி வரும்? சரியா? இதுல N A O H அப்படி இருக்குது, ஒரு கார்பாக்சிலிக் அமிலத்துக்கும் N A O H-க்கும் தாக்கம் இருக்குது. நாங்கள் முதலாவது தாக்கம் படிச்சது அதுதான். சரியா? ஸோ எப்படி வரும்? R C double bond O minus Na plus வரப்போகுது. சரியா? ரைட். ஒரு ஆல்கஹாலுக்கும் N A O H-க்கும் தாக்கம் இருக்குதா? அப்படி ஒரு தாக்கம் இல்லை, அப்படி ஒரு தாக்கம் இல்லை. அப்ப விளைவு என்ன வரும்? R C double bond O minus Na plus plus R dash O H plus H two O.
சரியா? இதுதான் ஒரு எசுத்தருக்கு தாக்கம் நடந்தா வார விளைவு. இது விளங்குச்சுதா? சரி, இப்போ நாங்கள் இன்னொரு எசுத்தருக்கு எப்படி விளைவு வரும்னு பார்ப்போம். இன்னொரு எசுத்தர் நினைக்கிறேன், அதுக்கு எப்படி விளைவு வரும்னு நாங்கள் பார்ப்போம். சரியா? பாருங்க, C H three C double one O O benzene. இப்படி ஒரு எசுத்தர் இருக்கு. சரியா? இந்த எசுத்தருக்கு N A O H ஓட தாக்கம் அடைஞ்சா என்ன விளைவு வரும்? முதல்ல நாங்கள் இந்த பிணைப்பு வந்து உடைப்போம். சரியா? இந்த பிணைப்பை உடைச்சி பார்க்கணும். உடைச்சி பார்த்து வார விளைவுகளுக்கு N A O H ஓட தாக்கம் ஈக்குதான்னு பார்த்து எழுதிட்டா விளைவு சரி. சரி, இப்போதைக்கு இப்படி பழகும் ஒரு பார்த்தோடைய எங்களுக்கு விளைவுகள்லாம் டிரெக்டாக எழுதக்கூடிய மாதிரி நாங்கள் ப்ராக்டிஸ் ஆகும். ரைட், முதல்ல இந்த பிணைப்பு உடைஞ்சா C H three C double bond O ஈக்குது. இதை வந்து ஒரு நீர் மாதிரி கருதுனா இங்கே ஓஹெச் வர இங்கே ஓஹெச் வர, சரி, அது வேற கலர் காட்டுறேன். இங்கே ஓஹெச் வர இது இப்படி தானே இருக்குது, இது இப்படி இருக்குது, இதில் ஆக்சிஜன் ஒன்று இருக்குது. இப்போ இந்த நீர் வரணும்டா இந்த ஓஹெச் போனால் இங்கே ஒரு ஹைட்ரஜன் வரும். சரி, இப்படி ரெண்டு விளைவு உருவாப்புல உருவாகிறாப்புல இந்த பிணைப்பு உடங்கி இந்த ரெண்டு விளைவு உருவாகிறாப்புல நாங்கள் இதை காட்டிடுவோம். சரியா? இப்போ பாருங்க, இந்த கார்பாக்சிலிக் அமிலத்துக்கு N A O H ஓட தாக்கம் ஈக்குதா, அதே போல இந்த ஃபீனோலுக்கு N A O H ஓட தாக்கம் ஈக்குதான்னு பார்க்கணும். தாக்கம் ஈக்குதுன்னா அது விளைவுகள் எப்படி வரும்? C H three C double bond O. இதுக்கு தாக்கம் ஈக்குதா? ஈக்குது. O minus Na plus வரப்போகுது. இந்த ஃபீனோலுக்கு N A O H ஓட தாக்கம் ஈக்குதா? கட்டாயம் ஈக்குது. அது எப்படி வரும்? ஃபீனோலுக்கு O minus Na plus. சரியா? இதுதான் உங்க விளைவாக இருக்கும். C H three C double bond O O minus Na plus plus ஃபீனோலோட O minus Na plus H two O. இதுதான் எசுத்தருக்கும் N A O H-க்கும் இடையிலான தாக்கம். இது ஒரு அட்கைல் ஏலைட்டுக்கும் N A O H-க்கும் எப்படி தாக்கம் நடக்க போகுது? சரியா? இது லேசியான ஒரு தாக்கம். பாருங்க, ஒரு அட்கைல் ஏலைட்ட பொது ஃபார்மட் ஆர்எக்ஸ் நீக்க போகுது. சரியா? இது வந்து N A O H ஓட தாக்கம் நடக்க போகுது. இதுல எப்படி தாக்கம் நடக்கும்னா, உதாரணத்துக்கு இந்த அலசன் சோடியத்தோட சேர்ந்து N A X ன்னு சொல்ற ஒரு பக்க விளை பொருளை உருவாக்க இந்த ஆரோட O H சேர்ந்து ஒரு அல்கஹோலை உருவாக்கும். ஆரோட O H சேர்ந்து அல்கஹோலை உருவாக்கும். இந்த அல்கஹோலுக்கும் N A O H-க்கும் தாக்கம் இருக்குதா? தாக்கம் இல்லை. ஸோ ஒரு அல்கஹோலும் சோடியம் குளோரைட் அதே போல உள்ள ஒரு சேர்வைகள் இருக்கும். இது பக்க விளைபொருள், இதுதான் பிரதான விளைவு. ஒரு அல்கைல் ஏலைட்டுக்கு சோடியம் ஹைட்ரோக்சைடு பிரதிடப்பட்டா எங்களுக்கு வார விளைபொருள் ஒரு அல்கஹோலாக இருக்கும். சரியா? இது மாற்றீடுகளில் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். சரியா? ஒரு அமில குளோ சாரி ஒரு அல்கைல் ஏலைட், அதாவது உதாரணத்துக்கு சொல்ல போனால் C H three C H two C L ஒரு அல்கைல் ஏலைட் இருக்குது. அதுக்கு N A O H ஓட தாக்கம் அடைஞ்சா எப்படி விளைவு வரும்? C H three C H two O H plus N A C L. சரி, அந்த பக்க விளைபொருள் எங்களுக்கு தெரியல. இந்த பிரதான விளைபொருள் ஒரு அல்கைல் ஏலைட்டுக்கு வந்தால் எப்படி வரும்னு எங்களுக்கு தெரிஞ்சிக்கணும். சரியா? இதுதான் ஒரு அல்கைல் ஏலைட்டுக்கும் N A O H-க்கும் இடையிலான தாக்கம். எட்டாவது ஒன்பதாவது தாக்கத்தை நாங்கள் ஒன்றாவே பார்த்துருவோம். இது ரெண்டு ஒரே கான்செப்ட்ல நடக்க போகுது. சரியா? இது ரெண்டுமே ஒரே கான்செப்ட்ல நடக்க போகுது. இது ஒரு ஆல்டிஹைட், இது ஒரு கீட்டோன். N A O H ஓட தாக்கம் அடைஞ்சா அதை நாங்கள் சொல்லுவோம் ஒடுக்கல் தாக்கம். சரியா? ஒடுக்கல் தாக்கம்னு சொல்லுவோம். இந்த ஒடுக்கல் தாக்கம் வந்து மாற்றீடுகளில் நல்லா யூஸ் ஆகிறோன்னு இது எப்படி நடக்கும்னு நாங்கள் பார்ப்போம். சரியா? எங்களுக்கு தெரியும், ஒரு அல்டிஹைட்டை நான் முதலாவது எடுக்கிறேன். சரியா? ஒரு அல்டிஹைட்டை நான் முதலாவது எடுக்கிறேன். இது ஒரு ரெண்டு கார்பனை உடைய அல்டிஹைட். இந்த அல்டிஹைட்ல இதை நான் வந்து விரிச்சு எழுதி கொள்றேன். இதை நான் விரிச்சு எழுதி கொள்றேன். Hydrogen, hydrogen, hydrogen. இப்ப பாருங்க, இந்த அல்டிஹைட்ல இந்த கார்பனை நாங்க சொல்லுவோம், இந்த கார்பன் இந்த ஆக்சிஜனோட டிரெக்டா இணைஞ்சிக்குது. இந்த கார்பனை நாங்க சொல்லுவோம் கார்பனைல் கார்பன். Carbonyl carbon. சரியா? இந்த கார்பனைல் கார்பனுக்கு பக்கத்துல உள்ள கார்பன், இந்த கார்பனைல் கார்பனுக்கு பக்கத்துல உள்ள கார்பன் நாங்க சொல்லுவோம் அல்பா கார்பன். அல்பா கார்பன். சரி, இந்த கார்பன் நாங்க சொல்லுவோம் கார்பனைல் கார்பன். இந்த கார்பனைல் கார்பனுக்கு பக்கத்துல உள்ள கார்பன் சொல்லுவோம் அல்பா கார்பன். எங்களுக்கு அல்பா கார்பனோட இணைந்த ஹைட்ரஜனை நாங்க சொல்லுவோம் அல்பா ஹைட்ரஜன். சரியா? கார்பனில் கார்பனுக்கு பக்கத்தில் இணைஞ்ச கார்பன் கார்பனில் கா அல்பா கார்பன். இந்த அல்பா கார்பனோட இணைந்த ஹைட்ரஜனை அல்பா ஹைட்ரஜன் சொல்லுவோம். சரியா? இது யார் நான் சொல்றேன்னா, இது ஒரு ரீசனுக்கு நான் சொல்றேன். இந்த ஒடுக்கல் தாக்கம் நடக்கணும்னா இந்த அல்பா கார்பன்ல மினிமம் ஒரு அல்பா ஹைட்ரஜன் சரி இருக்கணும். இந்த அல்பா கார்பன்ல ஒரு ஹைட்ரஜன் இணைஞ்சிக்கணும். அல்பா ஹைட்ரஜன் ஒன்று மினிமம் இருந்தா தான் இந்த ஒடுக்கல் தாக்கம் நடக்கக்கூடியதாய். சரியா? இப்போ ஒரு கீட்டோனை நாங்கள் எடுத்துக்கிறோம். ஒரு கீட்டோனை நாங்கள் எடுப்போம். சிஹெச் இப்படி எழுதுறேன். ஒரு கீட்டோன், இப்படிப்பட்ட ஒரு கீட்டோன் எடுக்கிறோம். C H three C H C double bond O C H three.
பாருங்க, இது ஒரு கீட்டோன். இந்த கீட்டோன்ல நல்லா நோட் பண்ணுங்க, இந்த கார்பனை நாங்கள் சொல்லுவோம், அதாவது டிரெக்டா டபுள் பாண்ட் ஆக்சிஜனோட இணைஞ்ச இந்த கார்பனை சொல்லுவோம் கார்பனைல் கார்பன். சரியா? கார்பனில் கார்பன். இது ஓகே தானே? இந்த கார்பனைல் கார்பனுக்கு பக்கத்துல இனி இந்த கார்பன்களை சொல்லுவோம் அல்ஃபா கார்பன். இந்த கார்பனுக்கு பக்கத்துல இந்த கார்பனும் இந்த கார்பனுக்கு பக்கத்துல இந்த கார்பன் ரெண்டுமே நாங்க சொல்லுவோம் அல்ஃபா கார்பன். இதுமே அல்ஃபா கார்பன். இந்த அல்ஃபா கார்பனோட இணைந்த ஹைட்ரஜன், இந்த மூணு ஹைட்ரஜனுமே உதாரணத்துக்கு நான் இதை காட்டுறேன் அல்ஃபா ஹைட்ரஜன். இதுலையும் இந்த ஹைட்ரஜனை அல்ஃபா ஹைட்ரஜன் குறிக்கிறேன். இந்த ஹைட்ரஜனுமே நான் அல்ஃபா ஹைட்ரஜன் குறிக்கலாம். இதுவும் அல்ஃபா ஹைட்ரஜன், இதுவும் அல்ஃபா ஹைட்ரஜன். சரியா? எங்களுக்கு ஒடுக்கல் தாக்கம் நடக்கணும்னா கார்பனைல் கார்பனுக்கு பக்கத்துல காணப்படுற அல்ஃபா கார்பன்ல ஒரு ஹைட்ரஜன் காணப்படும், மினிமம் ஒன்று காணப்படும், அதாவது ஒரு அல்ஃபா ஹைட்ரஜன் காணப்படணும். இது ஓகேயா? ரைட். இப்போ நாங்க இந்த ஒடுக்கல் தாக்கம் எப்படி நடக்குதுன்னு பார்ப்போம். ரைட், இப்போ நாங்க பார்ப்போம். நான் ஒரு ரெண்டு கார்பனை உடைய அல்டிஹைட்ல எப்படி ஒடுக்கல் தாக்கம் நடக்குதுன்னு முதலாவது நான் விளக்கப்படுத்துறேன் பாருங்க. C H three C H H H C H three C double bond O H. இது வந்து இந்த N A O H போட்டதுக்கு நான் O H மைனஸ்னு சொல்றேன். சரியா? O H மைனஸ்னு சொல்றேன். இந்த O H minus என்ன செய்யும்டா, இந்த O H minus என்ன செய்யும்டா, ஒரு ஹைட்ரஜனை இந்த கார்பன்ல இருந்து இது எடுத்து ஒரு மறை அணையனை உருவாக்கும். சரியா? ஒரு மறை அணையனை உருவாக்கும். அணையன்னா மறை தானே, அணையன்டா மைனஸ் உடைய ஒரு சரி. ஸோ இதுல ஒரு அணையன் ஒன்று உருவாக்க போகுது. சரியா? எப்படி வரும்னு பாருங்க. ஒரு ஹைட்ரஜன் அகற்றப்பட்டா இப்படி ஒரு அன்னையன் உருவாக போகுது. C H two C double bond O H. சரியா? இது வந்து மறை அன்னையன். பக்க விளை பொருளா H two O வரப்போகுது, H two O வரப்போகுது. இது ஓகேயா? சரி. அதுக்கு பிறகு அதே அல்டிஹைட் தான் இங்க காணப்பட போகுது. பாருங்க, அதே அல்டிஹைட் தான் இங்க காணப்பட போகுது. இந்த அல்டிஹைட்ல இந்த ஆக்சிஜன் தன்னை நோக்கி இலத்திரனை இழந்து ஒரு சிக்மா மைனஸை உருவாக்க இது சிக்மா பிளஸை உருவாக்கும். அதாவது ஒரு நேர் ஏற்றத்தை உங்க உருவாக்க போகுது. இந்த நேர் ஏற்றத்துக்கு எங்களுக்கு தெரியும், ஏற்கனவே ஏற்கனவே உருவாக்கப்பட்ட இந்த அணை நிற்கிறார் தானே, இந்த நேர் ஏற்றத்தை கண்ட உடனே இவர் அதுக்கு சிக்னல் கொடுவாரு. இந்த நேர் ஏற்றத்தை நோக்கி இந்த அன்னையன் சிக்னல் கூட இது இதோட ஜாயிண்ட் ஆக போகுது. இந்த அன்னையன் இந்த நேர் ஏற்றத்தோட ஜாயிண்ட் ஆக போகுது. சரியா? ரைட். இப்போ நாம பார்ப்போம்.
C H three C O minus நிற்கிது. இந்த ஹைட்ரஜனை அங்கிட்டு போடாமல் நான் கீழே எடுக்கிறேன், இல்லாட்டி பிரச்சனை இல்லை, இப்படியே போடும். ஹைட்ரஜனை போட்டு இது நினைக்கிறது என்ன நிற்குது? So C H two C double bond O H. அடுத்த ஸ்டெப்ல இந்த H two O இருக்கிறாரு தானே, இந்த H two O என்ன செய்ய போறாருன்னா இந்த H two O இதுக்கு ஒரு ஹைட்ரஜனை கொடுக்க போறாரு. ஹைட்ரஜனை கொடுத்தா பாருங்க C H three C O minus, இந்த ஹைட்ரஜன் நான் கீழே எழுதுறேன், C H two C double bond O H நீக்கி தானே. இது வந்து இந்த நீர்ல உள்ள ஒரு ஹைட்ரஜனை பெற்று இப்படி வரும் C H three C O H ஒரு hydrogen C H two C double bond O H. இதுதான் தன்னொடுக்களோட விளைவால் வந்த விளைவு. சரியா? தன்னொடுக்களோட விளைவாக வந்த விளைவு அல்டிஹைட்ல தன்னொடுக்கல் விளைவு. ஒடுக்கல் தாக்கத்துல ரெண்டு வகையான ஒடுக்கல் தாக்கம் இருக்கு. ஒன்று தன்னொடுக்கல் தாக்கம், ரெண்டாவது கிராஸ் ஒடுக்கல் தாக்கம். தன்னொடுக்கல்னா நான் அதை விளக்கப்படுத்தினேன், அதுக்கு முன்பு சொல்றேன். சரியா? இது ஒரு aldehyde C double bond O H, ரெண்டு கார்பனுடைய ஒரு அல்டிஹைட். இந்த அல்டிஹைட்டும் இந்த அல்டிஹைட் சார்பான அன்னையன், இந்த அல்டிஹைட் சார்பான அன்னையன் எப்படி வரும்? இப்படியான ஒரு அன்னையன். இது ரெண்டுக்கும் இடையில உருவாகிறதுனால வார தாக்கமாக சொல்லலாம். இல்லாட்டி ஒரு கீட்டோன் சார்பாக சொல்ல போனா மூணு கார்பனை உடைய ஒரு கீட்டோன், மூணு கார்பனை உடைய ஒரு கீட்டோன், இது சார்பான அன்னையன். இது சார்பான அன்னையன் எப்படி வரும்? இது சார்பான அன்னையன் இப்படி வரும். சரியா? இதனால வாரது தான் தன் ஒடுக்கல். இது ஓகேயா? இப்ப கிராஸ் ஒடுங்கல் என்னன்னா ஒரு அல்டிஹைட் ஈக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு அல்டிஹைட் ஈக்குது C H three C double bond O H. இது சார்பான அன்னையன் எப்படி வரும்? C H two C double bond O H இப்படி வரும். இந்த அன்னையன் இந்த கிராஸ் ஒடுங்கல்ல பங்கு பற்றாது. சரியா? இதுக்கு பதிலாக வெவ்வேறு ஒரு அல்டிஹைட், உதாரணத்துக்கு சொல்ல போனா மூணு கார்பனையுடைய ஒரு அல்டிஹைட் இருக்குன்னு வைங்களேன், C H three C H two இல்லாட்டி C double bond O H. சரியா? இது மூணு கார்பனையுடைய அல்டிஹைட். இது சார்பான அன்னையன் நீக்குமே, இது சார்பான அன்னையன் எப்படி வரும்? C H three C H minus C double bond O H. இந்த அன்னையனும் இந்த அல்டிஹைட்டும் இணைந்து வாரதுனால நடக்கிற ஒடுக்கல் தாக்கம் தான் கிராஸ் ஒடுக்கல். இல்லைன்னா ஒரு கீட்டோன் எடுத்துக்கிறோம். ஒரு கீட்டோனில் C H three C double bond O C H three. சரியா? இது ஒரு மூணு கார்பன் கீட்டோன். இது சார்பான அன்னையன் எப்படி வரும்? C H two C double bond O C H three. இதுதான் இது சார்பான அன்னையன். இது சார்பான அன்னையனும் இந்த அல்டிஹைட்டும் தாக்கம் அடைகிறதுனால வாரதையும் நாங்கள் கிராஸ் ஒடுங்கல்னு சொல்லலாம்.
ஆக சமரி என்னன்னா தன்னொடுக்கள்னா அது சார்பான அன்னையனோட அது தாக்கம் அடைஞ்சு வர விளைவு. கொசொடுக்கள்னா அது சார்பான அன்னையன் அங்க பங்கு பற்றாது. சரியா? இதுதான் எங்கட ஒடுக்கல் தாக்கம். இது கிளியரா?